மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இந்த உலகத்துல நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல நீதி நிமித்தம் துன்பப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். செய்யாத தவறை செய்ததாக அவதூறாக சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில வீண் பழிகளை சுமத்துகிற சுமத்தப்படுகிற ஒரு அனுபவத்துல நாம் நடத்தப்படலாம். கர்த்தருடைய பிள்ளைகள் தவறு செய்யாமல் வீணான பழிகளை, வீணான பேச்சுகளை நம்ம வாழ்க்கையில வருகிறது. நாம் அந்த பாதையில கடந்து போகிறோமே ஆனால் கர்த்தர் உங்களை சொல்லுகிறார், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இந்த உலகத்துல நாம் வாழும்படி அழைக்கப்படலை, நம்ம பரலோகத்துக்குரியவர்களாய் மாற வேண்டும் என்பதற்காகவே இந்த பூமியிலே நாம் வாழுகிறோம். இங்கே வாழும் பொழுதே அங்கே பாக்கியவான்களாய் அந்த ராஜ்யத்துக்குரியவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே ஆனால் இந்த பூமியிலே அதற்குரிய தகுதியை நாம் பெற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகையால தான் இந்த பூமியில வாழும் பொழுது நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை பாருங்க. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பெயரில் பொய்யாய் சொல்வார்களே ஆனால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். நம்ம ஆராதனைக்கு போறது நிமித்தமா, ஜெபிக்கிறது நிமித்தமா, கர்த்தரை கனப்படுத்துவது நிமித்தமாக, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது நிமித்தமாக நமக்கு பல விதத்துல போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், தடைகள் வரலாம், அவதூறுகள் வரலாம், நம்மளை நிந்திக்கலாம், வேதனைப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். அப்படிப்பட்ட காரியத்துல நீங்க கடந்து வர்றீங்கன்னா, அப்படிப்பட்ட பாதையில கர்த்தர் உங்களை நடத்துகிறார்னா, கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்க பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பெயரில் பொய்யாய் சொல்லுவார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இந்த உலகம் அப்படி நம்மளை பேசணும், இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது இப்படிப்பட்ட வழிநடத்துதல் நம்மளுக்கு இருக்குதுன்னா நீங்க கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அப்படி சொல்லும் பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி இருக்கணும்னா சந்தோஷப்படணும், களி கூறணும். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். இந்த உலகத்துல நம்ம துன்பப்படுகிற கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பம், கிறிஸ்துவின் நிமித்தம் வேதனை, கிறிஸ்துவின் நிமித்தம் ஜெபத்துக்கு போறது நிமித்தமாக, விசுவாசத்தின் நிமித்தமாக, கர்த்தரை சேவிக்கிறது நிமித்தமாக நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்கள், விபரீதங்கள், துன்பங்கள், வேதனைகள், கணவர் மூலமா, குடும்பத்தினர் மூலமா, உறவுகள் மூலமா, அக்கம் பக்கத்தினர் மூலமா நம்ம வாழ்க்கையில பல நெருக்கங்கள் வரும் பொழுது நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்.
உங்கள் பலன் பரலோகத்திலே மிகுதியாய் இருக்கும். இந்த உலகத்துல நீங்க வேதனைப்படலாம், துன்பப்படலாம், துயரப்படலாம். ஆனா கர்த்தருடைய பார்வையில நீங்க விலையேறப்பெற்றவர்கள். அவருடைய பார்வையில நீங்க பாக்கியவான்களா இருப்பீர்கள். உங்கள் பலன் பரலோகத்திலே மிகுதியாய் இருக்கும். ஆகையால கர்த்தருடைய ஜனங்கள் இந்த உலகத்தில வருகிற ஆ கர்த்தருக்கு கர்த்தரை ஏற்றுக்கொண்டதை நிமித்தமாக, கர்த்தரை சேவிக்கிறது நிமித்தமாக, கர்த்தருக்காக வாழ்கிறது நிமித்தமாக போராட்டங்கள் வந்தா நீங்க சந்தோஷப்படுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. பரலோகத்துல எனக்கு மிகுதியான பலன் உண்டு. இந்த உலகம் என்னை நிந்திக்கலாம், வேதனைப்படுத்தலாம், ஆனா கர்த்தர் என்னை பார்க்கிறார். கர்த்தர் பார்வையில நான் விலையேறப்பெற்ற மகளாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால நாம் ஒவ்வொருத்தரும் இந்த பூமியிலே என்ன பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் வந்தாலும் கிறிஸ்துவை விட்டு விலகாம, கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகாம நம்ம நிற்போம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.